Hi dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம my girlfriend is a gumiho இந்த ட்ராமாவை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? போன பார்ட்டில் ஹீரோ டேரக்டரை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காக இருப்பான். ஐயோ இவருங்க வந்துட்டாரா, இவர் மட்டும் ஹீரோயினை பார்த்தா பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஆன்டிமா கிட்ட ஓடி இருப்பான். அப்போ ஆன்டிமாவும் செல்லம் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம், நீயும் வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ ஹீரோவும் டேரக்டர் டிவியை பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு மறைச்சிக்கிட்டே, ஆன்டிமா அது வந்து நான் சாப்பிட்டுட்டேன் ஆன்டிமா, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டேரக்டர் டிவியை பார்க்குறாரு. அதில் வேற ஒரு லேடி தான் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஆன்டிமாவும் சரிடா செல்லம் நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டரும் ஆன்டிமாவும் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்பாடா ஒரு வழியாக ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஆமா இது லைவ் ஷோவாச்சே, இவ எப்படி அங்கே போனா? அட அந்த நூடுல்ஸ் மண்டை லேடியும் அங்கே தான் இருக்காங்களா? அப்போ அவங்க தான் இவளுக்கு அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எது எப்படியோ இவ அங்கே ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்போ இங்கே ஹீரோயினும் ஷோவை முடிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமா கையில காசு வாங்கிட்டு அந்த நூடுல்ஸ் மண்டை லேடி கூட பேசிட்டு இருக்கா. அப்போ அங்கே ஷோவோட ஆங்கர் வந்து, நீங்கள் சூப்பராக ஆக்ட் பண்ணீங்க, நீங்கள் வேற லெவலில் நடிச்சிங்க, இனிமேல் வேலை இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஹீரோயினும் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கா. கட் பண்ணால் ஹீரோ வீட்டுக்கு வந்துடுறான். அங்கே தான் ஹீரோயின் ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஹீரோ வந்ததும் ஓடி போய் ஹீரோவோட கையை பிடிச்சிட்டு, டேய் நாம ரெண்டு பேரும் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல, நம்ம ரெண்டு பேரும் நல்லா பேசி ரொம்ப நாள் ஆச்சுல, ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா, நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஹீரோவும், ஆ அப்படிங்களா, நீங்கள் என்ன மிஸ் பண்ணீங்களா, ஆனால் எனக்கு அப்படி தெரியலையே, நான் தான் உன்னை பார்த்தேனே, நீ நல்லா ஜாலியாக பீஃபை வெளுத்து கட்டிட்டு இருந்தியே அப்படின்னு ஹீரோ சொன்னதும், ஆ அதுவா, அது வந்து என்ன அஞ்சு மாதம் அங்கே கூட்டிகிட்டு போனாங்க, அவங்க தான் அங்கே கூட்டிகிட்டு போய் என்ன சாப்பிட வச்சாங்க, அங்கே ரொம்பவே சந்தோஷமா இருந்தது, ஜாலியாக இருந்தது அப்படின்னு ஹீரோயின் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோவும், ஆமாம் ஆமாம் அது உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, நீ ரொம்பவே சந்தோஷமா தான் இருந்திருக்க அப்படின்னு ஹீரோ சோகமாக சொல்கிறான். அப்போ ஹீரோயினும், ஏன்டா என்னாச்சு, எதுவும் கோவமா இருக்கியா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், ஆமா உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ என்னை பற்றி என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கியா, உனக்காக இங்கே ஒருத்தன் காத்திருப்பேனேன்னு உனக்கு தோணவே இல்லையா, நான் உன்னை பற்றி தானே நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் உனக்கு என்னை பற்றின நினப்பே இல்லைல்ல அப்படின்னு ஹீரோ கோவமாக சொல்கிறான். அப்போது ஹீரோயினும், எதுக்குடா இப்போ கோவப்படுற, நான் அங்கே கிரில் பேன் கழுவிட்டு இருந்தேன், அதனால தான் என்னால் உங்ககிட்ட பேச முடியல, எனக்கு அங்கே டைமே கிடைக்கல, நான் ரொம்பவே பிஸியாக இருந்தேன் அப்படின்னு ஹீரோயின் பாவமாக சொல்லிட்டு இருக்கா. அப்போ ஹீரோவும், எதுக்குடி அதெல்லாம் கழுவிட்டு இருந்த, அப்போ நீ வேலைக்கு போயிருக்க அப்படி தானே, நீ எதுக்கு வேலைக்கெல்லாம் போற, நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் தான் என்ன அப்படின்னு ஹீரோ கோவமாக கேட்டதும், பணம் சம்பாதிக்கணும் இல்லடா, அதனால தான், பணம் இருந்தால் தானே என்னால் உனக்கு பிடிச்சதை வாங்கி தர முடியும், அதனால தான் நான் வேலைக்கு போனேன், அங்கே போய் கிரில் பேன் எல்லாம் கழுவி வச்சேன், மீட்டெல்லாம் சாப்பிட்டேன், இப்போ காசும் சம்பாதிச்சிட்டேன், உனக்கு பிடிச்சதையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சிரிச்சுட்டே சொல்கிறா. அப்போ ஹீரோவும், நீ என்ன சொல்கிற, இதெல்லாம் நீ எனக்காக தான் பண்ணியா, எனக்காக தான் நீ ரெஸ்ட் கூட எடுக்காம வேலைக்கு போனியா அப்படின்னு கேட்டதும், ஆமா உனக்காக தான், ஆனா அப்போதான் மனுஷங்க காசுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இப்போ நான் உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், உனக்கு ரொம்பவே பிடிச்சது தான் நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன், இரு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து ஓட்டுறா. ஹீரோ ஹீரோயினுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரியே ஹீரோயின் அந்த கேமராவோட போஸ்டரை எடுத்துட்டு வந்து, உனக்கு இதுதான் என்னுடைய சர்ப்ரைஸ் கிஃப்ட், இந்தா இந்தா இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு கொடுக்குறா. இதை பார்த்து ஹீரோ வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கான். என்ன இவ கேமராவை கொண்டு வருவான்னு பார்த்தா கேமராவோட போஸ்டர் தூக்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல ரொம்பவே சூப்பராக தான் இருக்கு நீ கொடுத்த கிஃப்ட்டு, நீ கொடுத்த இந்த கிஃப்ட்டை விட நீ எனக்காக கஷ்டப்பட்டு செஞ்ச வேலை தான் எனக்கு பெரிய கிஃப்ட்டு, இந்த சந்தோஷத்தினால என்னோட கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துடும் போல இருக்கு, நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினும் நீ ரொம்பவே சந்தோஷமா இருக்கியா, நீ சந்தோஷமா இருந்தா நானும் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சிட்டு இருக்கா. சரின்னு இப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினும் உனக்கு உனக்கு ஒன்று தெரியுமா, மறுபடியும் என்ன அவங்க மீட் சாப்பிட கூப்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க, நான் மறுபடியும் அங்கே போய் சாப்பிட போறேன் அப்படின்னு சொன்னதும், சேச்சே இது என்ன பழக்கம் மீகோ, நீ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அப்புறம் உன் மேல கண்ணு பட்டுரும், அம்மா நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீ அப்படி வேலை செஞ்சு எவ்வளோ காசு சம்பாதிச்ச அப்படின்னு ஹீரோ கேட்குறான். கம்மியாக தாண்டா அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், என்ன சொல்ற, ராத்திரி பகலா நீ கஷ்டப்பட்டதுக்கு கம்மியாக தான் சம்பளம் கொடுத்தாங்களா அப்படின்னு ஹீரோ கோவமா கேட்குறான். கட் பண்ணா ஹீரோ அந்த கடைக்காரர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான். எப்படி நீங்க இப்படி மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறீங்க, கஷ்டப்பட்டு உங்க ஷாப்ல கிரில் பண்ணலாம் கழுவுனதுக்கு இவ்வளோ கம்மியாக தான் சம்பளம் கொடுத்துருக்கீங்க, இன்னொரு தடவை நீங்க இப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் உங்க மேல ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு ஹீரோ கோவமா சொன்னதும் அந்த ஷாப் ஓனர் பயந்துடுறாரு. கட் பண்ணா இங்க சீனியர் பொண்ணையும் அந்த ஃப்ரெண்டுக்காரியையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் இப்போ சீனியர் பொண்ணுக்கு கேமரா வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ இந்த ஃப்ரெண்டுக்காரியும், அம்மா நீ இதை எதுக்காக வாங்குற அப்படின்னு கேட்கும்போது, உண்மையிலேயே இது எனக்கு யூஸ் ஆகும்ல, நான் நடிச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்றதுக்கு இது எனக்கு உதவியா இருக்கும்ல, அதனால தான் நான் அதை வாங்குறேன். அம்மா நீ அதை வாங்கலையா, உனக்கு அது வேண்டாமா அப்படின்னு கேட்டதும், இல்லை இல்லை எனக்கு என்ன எங்க அப்பா பெரிய ரோலா கொடுத்துருக்காரு, ஜஸ்ட் சும்மா வந்துட்டு போற மாதிரி ஒரு வேலைக்காரி ரோல் தானே கொடுத்துருக்காரு அப்படின்னு இந்த பொண்ணு சலிச்சுக்கிட்டே சொல்றா. அப்பதான் அந்த சீனியர் பொண்ணுக்கு ஹீரோவோட ஞாபகம் வருது. உடனே ஹீரோக்காகவும் ஒரு கேமரா ஆர்டர் பண்றா. அதை அந்த ஃப்ரெண்டுக்காரியும் பார்த்துட்டு, இது யாருக்காக, இது ஹீரோக்காகவா, நீ இப்படி அவனுக்காக கேமராலாம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவன் அப்படி என்ன பண்ண போறான், எப்படியும் அவன் அந்த மீகோ பின்னாடி தான் சுத்த போறான், அவ வந்ததுக்கு அப்புறம் தான் இவன் இப்படி மாறிட்டான், அந்த பொண்ணு சொல்லி தான் இவனுக்கு இன்ஜுரி ஆனதை கூட மறைச்சு நடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோயின் மேல இருக்கிற கோவத்துல இந்த பொண்ணு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கா. இதை கேட்ட சீனியர் பொண்ணு ரொம்பவே காண்டாகிட்டு இருக்கா. இப்போ இங்க ஹீரோவையும் ஹீரோயினையும் காட்டுறாங்க. ஹீரோ இப்போ ஹீரோயினை ஒரு இடத்துல விட்டுட்டு, இங்க பாரு மீகோ, நான் உள்ள போயிட்டு திரும்ப வர்றது வர நீ இங்கே தான் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் சரியா, எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ள போறான். ஹீரோயினும் சரி சரின்னு சொல்லி தலையாட்டிட்டு ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கட் பண்ணா இங்க ஆன்டிமாவையும் டேரக்டரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்க அந்த ஃப்ரெண்டுக்காரி ஓடி வந்துடுறா. ஃப்ரெண்டுக்காரியை பார்த்ததும் டேரக்டர் ஆன்டிமாவை ஒரு ஓரமா தள்ளி விட்டுறாரு. அப்பா அப்பா எனக்கு கேமரா வாங்கி கொடுங்கப்பா, எனக்கு கேமரா வேணும்ப்பா, வாங்கப்பா வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரி டேரக்டர் அங்கிருந்து இழுத்துட்டு போயிடுறா. அப்போ ஆன்டிமாவும் இவரோட பொண்ணு இங்கே வருவான்னு தெரிஞ்சிருந்தா அந்த பூனை கண்ணு கூட நான் வந்திருக்கவே மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீனியர் பொண்ணு ஆன்டிமாவை பார்த்துட்டு, உங்களுக்கு என்னாச்சு, நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ ஆன்டிமாவும் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவளோட முகத்தை தெளிவாக பார்க்குறாங்க. அம்மா நீ ஹீரோவோட லவ்வர் தானே அப்படின்னு கேட்குறாங்க.
கட் பண்ணா இங்க ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் கை நிறைய காசை வச்சுட்டு அதை வச்சு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ ஹீரோவை பத்தி யாரோ பேசுறது ஹீரோயினோட காதுல விழுகுது. இங்க ஆன்டிமாவும் சீனியர் பொண்ணும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஆன்டிமாவும் நீ தான் ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன், ஆனா நீ இல்லையா, அப்போ அந்த பொண்ணு யாரா இருப்பா, ஆனா அந்த பொண்ணு ரொம்பவே குழந்தைத்தனமா இருப்பான்னு நினைக்கிறேன், எங்க அப்பா அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சீனியர் பொண்ணும் நீங்க நினைக்கிற மாதிரி அவ ஒன்றும் நல்ல பொண்ணெல்லாம் கிடையாது, அவ ரொம்பவே மோசமானவ. ஹீரோக்கு ஒரு நாள் அடிபட்டு இருந்துச்சு, அந்த காயம் ரொம்பவே பெருசா இருந்தது, அதனால டாக்டர் அவனை ஆக்ஷன் ஃபிலிம்ல நடிக்க கூடாதுன்னு சொன்னாரு, அதனால நாங்களும் அதை அவாய்ட் பண்ண சொல்லி சொன்னோம். ஆனா அந்த பொண்ணு தான் அவனை ஏதோ ஏதோ சொல்லி நடிக்க வச்சிருக்கா, ஒருவேளை அவன் அப்படி நடிச்சா அவனோட உயிருக்கே கூட ஆபத்தாகலாம் அப்படின்னு எல்லாத்தையும் லூசுத்தனமா சொல்லிட்டு இருக்கா அந்த கிறுக்கி. இதை கேட்ட ஆன்டிமாவும் நீ என்ன சொல்ற, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், எங்க அப்பா வேற அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அவ ஒரு குழந்தை மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு, இனிமே இதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆவாரோ அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சீனியர் பொண்ணும் ம் ஆமா நீங்க இனிமே ஹீரோவை கவனிச்சுக்கோங்க, அந்த பொண்ணுகிட்ட விட்டா அவனோட உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி ஆன்டிமா கிட்ட வத்தி வச்சிட்டு இருக்கா. அவங்களும் சரிம்மா இனிமே அவனை நானே பாத்துக்கிறேன், நீ இதெல்லாம் எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டிமா அங்கிருந்து போயிடுறாங்க. அந்நேரம் அங்க ஹீரோயின் வந்துடுறா. ஹீரோயினும் கோவமா எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, எதுக்காக இப்படி தேவையில்லாம பொய்யா பேசிட்டு இருக்க, உண்மை என்னன்னு தெரியாம தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்க, எதுக்காக இப்படி பண்றேன்னு கோவமா கேட்டதும் யார் போய் சொன்னா, நான் உண்மையை தானே சொன்னேன், நீ மட்டும் அவன் கூட இருந்தா அவனோட உயிருக்கே ஆபத்தாயிடும், நீ ஹீரோக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத பொண்ணு, உன் கூட இருந்தா அவன் சீக்கிரமா செத்து போயிடுவான், அதனால தான் அவனோட ஆன்டிமாவை அவனை கவனிக்க சொன்னேன் அப்படின்னு சீனியர் பொண்ணு சொன்னதும் இங்க பாரு நீ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க, நான் ஒன்றும் பொருத்தம் இல்லாத பொண்ணெல்லாம் இல்லை, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அவ்வளோதான், அதை பத்தி உனக்கு முழுசா தெரிஞ்சா நீ செத்து போயிடுவா பரவாயில்லையா அப்படின்னு ஹீரோயின் மிரட்டினதும் அந்த சீனியர் பொண்ணு பயந்துட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. அப்போ ஹீரோயினும் ஹீரோ நிக்க சொன்ன இடத்துல போய் நின்றுட்டு இவ சொல்றதெல்லாம் அவன்கிட்ட கண்டிப்பா என் மேலதான் கோவப்படுவான், அதனால நாம இங்கிருந்து போயிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உள்ள ஹீரோவும் ஹீரோவோட கேரக்டருக்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஹீரோக்கு ஹீரோயின் கால் பண்ணி நான் போறேன், எனக்கு மைண்டு சரியில்லை, அதனால நான் போறேன், நீ அதுக்கப்புறமா வந்துடு அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் ஏ என்னடி பண்ணிட்டு இருக்க, நான் தான் உன் கூட இப்போ வரேன்னு சொன்னேன்ல, இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம் எனக்காக வெயிட் பண்ணு, நான் இதோ வந்துடுவேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இல்ல இல்ல நீ அப்புறமாவே வா, நான் இப்பவே போறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறா. சரி போ வரேன் அப்படின்னு ஹீரோவும் சோகமா சொல்லிட்டு இருக்கான். இப்போ இங்க ஹீரோயினும் வீட்டுக்கு வந்துட்டா. வீட்டுக்கு வந்து ஹீரோயின் ஹீரோக்காக வாங்கி கொடுத்த அந்த பேனரை போட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. இல்லை இல்லை அவனுக்கு கண்டிப்பாக என்னதான் பிடிக்கும், நான் வாங்கி கொடுத்த இந்த கிஃப்ட்டை தான் பிடிக்கும், அந்த சீனியர் பொண்ணு என்ன சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான் அப்படின்னு தனக்கு தானே பேசிட்டு இருக்கும்போது டெலிவரி பாய் வந்து கதவை தட்டுறா. சரின்னு ஹீரோயினும் போய் பார்சலை வாங்கிட்டு உள்ள வந்து அதை பிரிச்சு பார்க்குறா. அப்பதான் அதுல ஹீரோ ஆசைப்பட்ட கேமரா இருக்கு. அப்பதான் ஹீரோயினுக்கும் புரியுது ஹீரோ ஆசைப்பட்டது இந்த கேமராவை தான், இந்த பேனர் இல்லை அப்படின்னு. ச்சே இது கூட தெரியாத தற்குறியா நான் இருந்திருக்கேனே அப்படின்னு ஹீரோயின் சோகமா சொல்லிட்டு இருக்கா. கட் பண்ணா எங்க தாத்தாவையும் ஆன்டிமாவையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஆன்டிமாவும் அப்பா நான் சொல்றதை கேளுங்கப்பா, நம்ம ஊங்குக்கு அடிபட்டு இருக்குதான், அந்த பொண்ணு தான் அவனுக்கு எடுக்கிறா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் மேல பழி போடுறாங்க. இதை கேட்ட தாத்தாவும் இங்க பாரு, அந்த பொண்ணை பத்தி தெரியாம நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசாத, அவ ரொம்பவே நல்ல பொண்ணு, எனக்கு நல்லா தெரியும், நீ அவளை பத்தி தப்பா பேசாத, அவளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு தாத்தாவும் கோவமா சொல்லிட்டு இருக்காரு. இப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆன்டிமாவும் ஒரு வழியா தாத்தாவுக்கு புரிய வச்சிடுறாங்க.
இங்கே ஹீரோயின் டாக்டர் கிட்ட ரொம்ப ஃபீலிங்காக பேசிகிட்டு இருக்கா. அவன் கேமராக்கு தான் ஆசைப்பட்டிருக்கான், நான் தான் இது தெரியாமல் பேனரை வாங்கி கொண்டு கொடுத்துருக்கேன், நான் சரியான லூஸாக இருந்திருக்கேன், ஆனால் நான் அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன் தெரியுமா, இதை வாங்குறதுக்காக நான் ராத்திரி பகலுமா தூங்காமல் பத்து பாத்திரம் தேய்ச்சி அதை வாங்கினேன் அப்படின்னு சோகமாக சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ டாக்டரும் பரவாயில்ல சரி விடு, ஆனால் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அதுதான் உனக்கு ரொம்பவே முக்கியமானது, நீ கஷ்டப்பட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்த அந்த பொருள் தான் அவனுக்கு பெருசாகவே தெரியும், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினை ஆறுதல் படுத்திட்டு இருக்காரு. கட் பண்ணால் இங்கே ஹீரோவை கட்டுறாங்க. ஹீரோவும் ஃப்ரெண்டுக்காரனும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவும் சரிடா நான் போயிட்டு வரேன், நான் இன்னைக்கு ஹீரோயினுக்கு மீட்டெல்லாம் வாங்கிட்டு போய் அவளை சர்ப்ரைஸ் பண்ணணும், அவளுக்கு நான் இன்னைக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் வேற கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஃப்ரெண்டுக்காரனும் என்ன மச்சான் சொல்ற, எப்போ பார்த்தாலும் மீட்டு மட்டும் தான் வாங்கி கொடுப்பியா, ஏன்டா அவ பொண்ணு தானடா, அவளுக்கு ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டியா, இன்னைக்கு நீ டிஃப்ரெண்டாக அவளுக்கு ஃப்ளவர்ஸ் வாங்கி கொண்டு கொடு, அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொன்னதும் என்னது ஃப்ளவர்ஸா, அதெல்லாம் அவளுக்கு பிடிக்காது, அவளுக்கு மீட்டு மட்டும்தான் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது தான் ஹீரோக்கும் தோணுது ஏன் நாம ஃப்ளவர்ஸ் வாங்கி கொண்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு. கட் பண்ணால் ஹீரோவும் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். வீட்டுக்கு வரும்போதே எப்படி அவகிட்ட கொடுக்கறது, என்ன சொல்லி கொடுக்கறது அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். அப்போதான் அங்கே குப்பை தொட்டியில் ஹீரோயின் வாங்கி கொடுத்த கேமரா பேனர் கிடக்கிறத ஹீரோ பார்க்குறான். இதே வேண்டாம் அங்கே தூக்கி போட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதை தூக்கிட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து பார்த்தா உண்மையான கேமரா அங்கே இருக்கு. ஒருவேளை இவ அதை கண்டுபிடிச்சிருப்பாளோ அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ இங்கே ஹீரோயின் டாக்டர் கிட்ட பேசி முடிச்சுட்டு ரொம்பவே சோகமாக வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா வீடே இருட்டா இருக்கு. அப்போ ஹீரோவும் என்னடி பண்ணி வச்சிருக்க, எதுக்காக இதை தூக்கி குப்பையில போட்ட, உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு அந்த கேமராவை விட நீ கொடுத்த கிஃப்ட் தான் ரொம்பவே பிடிக்கும், ஏன்னா நீ எனக்காக கஷ்டப்பட்டு ஆசையாக வாங்கி கொடுத்த பொருள் இது, அதனால அந்த கேமராவை விட எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இதுதான் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷம் ஆகிடுறா. அப்பதான் ஹீரோவும் நான் உனக்கு இன்னொரு கிஃப்ட் கூட கொண்டு வந்திருக்கேன், ஆனால் இது உனக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் நானும் இது உனக்காக ஆசையாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஆசையாக வாங்கிட்டு வந்த ஃப்ளவர்ஸை ஹீரோயின் கிட்ட கொடுக்குறான். ஹீரோயின் அதை வாங்கிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகிடுறா. ஐயோ ஃப்ளவர்ஸு, எனக்கு ஃப்ளவர்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும், இது ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கா. அப்போது ஹீரோவும் இது உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது, ஆனால் நான் வாங்கி கொடுக்கும்போது நீ ரொம்பவே சந்தோஷப்பட்ட, அதே மாதிரி தான் நீ வாங்கி கொடுத்த பொருளை எனக்கு பிடிக்குமான்னு உனக்கு தெரியாது, ஆனால் அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது தெரியுமா, ஏன்னா நீ எனக்காக உன்னுடைய வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு வாங்கினது அது, அதனால அந்த பொருள் எனக்கு மிகவே முக்கியமான பொருள், விலை மதிப்பில்லாத பொருள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினும் அப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீ அதுக்கு உண்மையான பதில் சொல்வியா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே, உண்மையை சொல்லு அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் ஹீரோவும் இப்போ நான் என்ன சொல்றது, உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். அந்நேரம் அங்கே சிவ பூஜையில கரடி புகுந்த மாதிரி தாத்தா ஓடி வந்துடுறாரு. இனிமே நீங்க ரெண்டு பேரும் இங்க ஒன்றா தங்கக்கூடாது, இப்பவே ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுங்க, டேய் உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வா, இனிமே நீ இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. இதை கேட்ட ஹீரோவும் ஹீரோயினும் ஷாக் ஆகிட்டு இருக்காங்க.
கட் பண்ணால் ஹீரோ ஆன்டிமா கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கான். அம்மா உங்கள் ரெண்டு பேருக்கு என்னாச்சு, ஏன் இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் தான் எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறேன்ல, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தாத்தாவும் ரொம்பவே கோவமா, இங்கே பாருடா பேராண்டி, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், அதுவும் இல்லாமல் உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டரையும் நான் போய் பார்த்து விசாரித்தேன், அப்போ தான் அவர் சொன்னார் உனக்கு உடம்புல அதிகமாக காயம் இருக்குன்னு, அதுக்கு நீ ஆறு மாதத்துக்கு பெட் ரெஸ்ட் வேற எடுக்கணும்னு சொன்னார், அதனால இனிமேல் நீ என்கிட்ட எதையுமே மறைக்க வேண்டியதில்லை, ஒழுங்காக என் கூட வந்துரு, நான் சொல்கிற பேச்சை கேளு, அந்த பொண்ணு கூட இனிமே நீ தங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோவும் ஆமா தாத்தா எனக்கு அடிபட்டது உண்மைதான், ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு, நான் எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டேன் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், பாத்தீங்களாப்பா நம்மகிட்டயே இவன் எவ்வளோ திமிரா பேசுறான்னு நம்மளையே எதிர்த்து பேசுறான், எல்லாமே அந்த பொண்ணு தான் சொல்லி கொடுத்துருக்கா, அதனால தான் இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுறாங்க ஆன்டிமா. அப்போ ஹீரோவும் தாத்தா நான் சொல்றதை கேளுங்க தாத்தா, நான் மீகோ கூட இருக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொன்னதும், இங்க பாரு எனக்கு முன்னாடி அந்த பொண்ணை பிடிச்சிருந்தது, ஆனால் உன்னோட லைஃபுக்கு அந்த பொண்ணால் பிரச்சனை வருதுன்னு சொன்னால் எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கவே பிடிக்காது, இந்த மாதிரி பொண்ணெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதனால நான் சொல்கிறது கேளு, சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பு, நாம நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு தாத்தா கோவமாக சொல்லிடுறாரு. இதை கேட்ட ஹீரோயினும் ஐயோ அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடும்போது அவளுக்கு ஹார்ட்டில் வலிக்குது, அதாவது ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு போல, நெஞ்சு பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துடுறா. இங்கே ஹீரோவும் கோவமா, நீங்கள் ஏன் தாத்தா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தானே நான் நல்ல பையனாக இருந்துட்டு இருக்கேன், ஒரு நல்ல மனுஷனா ரெஸ்பான்சிபிளாக நான் இருந்துட்டு இருக்கேன்ல, அப்புறம் நீங்கள் திடீர்னு வந்து இப்படி சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் தாத்தா, அதனால நீங்கள் என்னை இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கோவமா ஹீரோயினை பார்க்க வீட்டுக்குள்ளே போயிடுறான். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா ஹீரோயின் நெஞ்சு பிடிச்சிட்டு துடிச்சிட்டு இருக்கா. இவளை பார்த்த ஹீரோவும் ஏ என்னாச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது வெளியே தாத்தா கூப்பிட்டுட்டு இருக்காரு. ஆண்டிமாவும் சீக்கிரமா வாடா தாத்தாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. ஹீரோ ஓடி போய் பார்க்கும்போது தாத்தா நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுந்து கிடக்குறாரு. என்னாச்சு தாத்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டுட்டு தாத்தாவை அவசர அவசரமா அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுறான். இங்க பாவம் ஹீரோயினும் நெஞ்சு வலி தாங்க முடியாம நெஞ்சு பிடிச்சிட்டு துடிச்சிட்டு இருக்கா. இப்போ இங்க டாக்டரை காட்டுறாங்க. இன்னைக்கு தான் அவளுக்கு முதல் சாவு, இனிமே தான் ஆட்டம் ஆரம்பமாக போகுது, இதுக்கப்புறம் நடக்க போற கூத்தை நான் பார்க்க ரெடியா இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு வில்லத்தனமா சொல்லிட்டு இருக்காரு. இங்க ஹீரோயினும் உயிர் போற அளவுக்கு துடிச்சிட்டு இருக்கா. அப்போ ஹீரோயினோட ஒன்பது வாளுல ஒரு வாள் மறைஞ்சு போயிடுது. அதை ஹீரோயின் பார்த்துட்டு என்னது இது, என்னோட ஒரு வாள் மறைஞ்சு போயிடுச்சு, அப்போ உண்மையாவே நான் செத்துக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உண்மையிலேயே ஹீரோயின் ஹீரோக்காக நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இப்போ இங்க ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ தாத்தாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஆண்டிமா சீக்கிரமா காரை ஓட்டுங்க, அந்த ரைட் சைடில் திருப்புங்க அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ வண்டியை வீட்டுக்கு விடுமா அப்படின்னு தாத்தா அசால்ட்டா பேசிட்டு இருக்காரு. அப்புறம் தான் ஹீரோக்கும் நமக்கும் தெரியுது தாத்தா சும்மா ஆக்டிங்கை தான் போட்டிருக்காரு அப்படின்னு. தாத்தாவை பார்த்த ஹீரோவும் ஷாக் ஆயிடுனா, என்ன தாத்தா சொல்றீங்க, அப்போ நீங்க இவ்வளோ நேரமும் போட்டதெல்லாம் நடிப்பா, ஏன் தாத்தா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்பதான் ஹீரோக்கு ஹீரோயினோட ஞாபகம் வருது. நெஞ்சு பிடிச்சிட்டு துடிச்சிட்டு இருந்தால அந்த ஞாபகம் வந்ததும் ஆண்டிமா சீக்கிரமா காரை நிறுத்துங்க, நான் அவளை பார்க்க போகணும், அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, சீக்கிரமா காரை நிறுத்துங்க, இப்போ காரை நிறுத்துறீங்களா இல்லை நான் குதிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ டோரை திறந்து வேகமா இறங்கி ஹீரோயினை பார்க்க ஓடுறான். ஒரு வழியா ஹீரோவும் வீட்டுக்கு ஓடி வந்துடுறான். ஹீரோயினையும் பார்த்துடுறான். மீகோ இப்போ உனக்கு என்னாச்சு, இப்போ நீ எப்படி இருக்க, நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்டதும் ஆ எனக்கு பரவாயில்ல, அப்போ கொஞ்சம் வலியா இருந்தது, இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே சொல்றா.
அப்பாடா எனக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்குது, நான் பயந்தே போயிட்டேன். சரி இப்போ உனக்கு சரியாயிடுச்சு தானே, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினோட நெத்தியில் கையை வச்சு பார்த்துட்டு, ஆமாம் உன்னோட உடம்பு ஏன் இப்படி ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அது வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குல்ல, அதனால தான் நான் அதிகமாக கிரில் பேனெல்லாம் கழுவுனதுனால தான் இப்படி இருக்கு போல அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சமாளிக்கிறா. ஹீரோக்கு ஹீரோயின் ஒரு மனுஷியாக மாற போகிறது தெரியக்கூடாதுன்னு சொல்லி சும்மா சமாளிச்சிட்டு இருக்கா ஹீரோயின். அப்போ ஹீரோவும், ஓ அப்படியா, அப்போ இனிமேல் நீ வேலைக்கெல்லாம் போகாத சரியா, நீ நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு சரியா, உனக்கு வேற என்னாச்சோன்னு நான் பயந்தே போயிட்டேன், அங்கே தாத்தா வேற கோவமா இருப்பாரு, சரி நான் போயிட்டு வரேன், எப்படியும் நான் வர ரெண்டு நாள் ஆகலாம், அதனால நீ ஒழுங்கா வீட்டிலேயே இரு, வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகாத, வீட்டுக்குள்ளேயே இருந்து ரெஸ்ட் எடு, வீட்டில் நிறைய மீட்டும் சோடாவும் இருக்குது, அதனால நீ வெளியே போக வேண்டிய அவசியமே கிடையாது, சரி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு, நீ உன்னை பத்திரமா பார்த்துக்கோ, நான் சீக்கிரமாக திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு கிளம்பும்போது, சரி நீ போயிட்டு வா, நீ என்னை பற்றி கவலைப்படாத, தாத்தாவை பத்திரமா பார்த்துக்கோ, தாத்தா பாவம்ல, அப்புறம் சீக்கிரமாக வந்துடு, நீ கொடுத்த இந்த பூக்கள் வாடுறதுக்குள்ளே வந்துடு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஹீரோவை அனுப்பி வைக்கிறா. சரின்னு ஹீரோவும் அங்கேருந்து கிளம்பி தாத்தா வீட்டுக்கு வந்துடுறா. எனக்கு ஏன் அவ ஞாபகமாகவே இருக்குது, இல்லை இல்லை இப்படி இருக்கக்கூடாது, இதை இப்படியே விடக்கூடாது, கொஞ்ச நாள் தள்ளி இருக்கிறது நல்லது தான், அவளை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு ஹீரோ தனக்கு தானே பேசிகிட்டு இருக்கான். கட் பண்ணால் ஹீரோயின் இப்போ டாக்டரை பார்க்க வந்திருக்கா. உனக்கு ஒன்று தெரியுமா, நேற்று என்னோட வாலில் ஒன்று காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கா. அப்போ டாக்டரும், அப்படியா, அப்போ உனக்கு கஷ்டமாக இருந்திருக்கும்ல, நீ இப்போ உன்னோட உண்மையான வாழ்க்கையை இழந்துட்டு இருக்க, அதனால நீ ரொம்பவே கவனமாக இருக்கணும், இதே மாதிரி உன்னோட எட்டு வாளும் ஒரு ஒரு நாளில் மறைஞ்சு போகும், அப்போ உனக்கு வலியும் அதிகமாக இருக்கும், மறந்துடாத, அதனால கவனமா இரு அப்படின்னு டாக்டர் சொன்னதும், என்னது வலி அதிகமாகுமா, ஆனால் இதுக்கு மேலே வலிச்சா நிஜமாவே நான் செத்து போயிடுவேன் போலயே அப்படின்னு பாவமாக பயந்துக்கிட்டே ஹீரோயின் சொன்னதும், நீ ஏன் பயப்படுற, உனக்கு வலிக்கும் போது உன்னுடைய அதிசயமணி பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா உனக்கு வலி அதிகமாக தெரியாதுல்ல, அதனால நீ அந்த பையனை உன் கூடவே வச்சுக்கோ அப்படின்னு டாக்டர் சொன்னதும், அது வந்து அது மட்டும் முடியாது, நேற்று அவங்க தாத்தா வந்து அவனை கூட்டிட்டு போயிட்டாங்க, அதனால அவன் பக்கத்தில் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அப்போ டாக்டரும், அப்படியா, அப்போ இனிமே அவன் உன்கிட்ட வரமாட்டான், அவனுக்கு உன்னை பிடிக்கல, அதான் அவங்க தாத்தாவை காரணமாக வச்சு அவன் உன்னை விட்டுட்டு போயிட்டான், சொல்லப்போனால் அவங்க தாத்தாவே அவனை உன்கிட்ட திருப்பி அனுப்ப மாட்டாரு அப்படின்னு டாக்டர் ஹீரோவை பற்றி மட்டமாக சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஹீரோயினும் கோவமா டாக்டரை பிடிச்சி கத்திட்டு அங்கேருந்து போயிடுறா. இப்போ எங்கள் தாத்தாவை காட்டுறாங்க. தாத்தாவும் ஆன்ட்டிமாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தாவும், என்ன இந்த பையன் அமைதியாக இருக்கான், அந்த பொண்ணுகிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்தால் சண்டை போடுவான்னு நினச்சேன், ஆனால் கண்டுக்காம இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எங்கள் ஹீரோவும் ஃபோனில் நிறைய ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு, ஐயோ என்ன பண்ணாலும் அவன் ஞாபகமாகவே இருக்கே, அவளை நாம மனுஷியா நினைக்கவே கூடாது, ஆயிரம் இருந்தாலும் அவள் ஒரு நரி, மீக ஒரு நரி, மானங்கட்ட மனசே, அவள் ஒரு நரி, மறந்துடாத அப்படின்னு அவன் மனசுக்கிட்ட அவன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கான். அப்போ அங்கே ஆன்ட்டிமா வராங்க. என்ன ஆன்ட்டிமா மூஞ்ச முந்நூறு முழத்துக்கு தூக்கி வச்சிருக்கீங்க, சரி தாத்தா சாப்பிட்டாரா அப்படின்னு ஹீரோ கேட்டதும், ஆமா ஆமா சாப்பிட்டாரு. ஆமா இப்போ துரை எங்க கிளம்புறீங்க அப்படின்னு ஆன்ட்டிமா கேட்டதும், அதுவா சும்மா நம்ம டாமியை வெளியே வாக்கிங் கூட்டிட்டு போக போறேன், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பும் போது, என்னது நீ வெளியே போறியா, உன்னை தாத்தா வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி கண்ட இடம் மேயாம அவனை சீக்கிரமா கூட்டிட்டு வந்துடு அப்படின்னு அந்த நாய்கிட்ட சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க ஆன்ட்டிமா.
கட் பண்ணால் இங்கே சீனியர் பொண்ணை காட்டுறாங்க. அவள் நடிக்க போகிற மூவியில் அவளுக்கான கேரக்டருக்கான ட்ரெஸ் எடுத்து போட்டு பார்த்துட்டு இருக்கா. அப்போ ஃப்ரெண்டுக்காரனும் க்ரஷ் பொண்ணும் பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, ஹீரோவோட தாத்தாக்கு அவனுக்கு அடிப்பட்ட விஷயம் எல்லாமே தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த க்ரஷ் பொண்ணும் என்னடா சொல்கிற, ச்சே அவன் பாவம், ஆனால் அவங்க தாத்தா கிட்ட இந்த விஷயத்தை எந்த மூதேவி சொல்லிச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சீனியர் பொண்ணை அட்டாக் பண்ணுறா. அப்போ சீனியர் பொண்ணும் என்ன சொல்கிறீங்க, ஹீரோ அவனோட தாத்தா வீட்டுக்கு போயிட்டானா, அப்போ அந்த மீகோ பொண்ணு அந்த ஆக்ஷன் ஸ்கூல்ல இருந்து போயிருப்பாள அப்படின்னு சந்தோஷமா கேட்டுட்டு இருக்கா. இவளுக்கு ஹீரோவால நடிக்க முடியாததை நினைச்சு கவலை இல்ல, ஹீரோயின் அங்கிருந்து போயிருப்பாளா இல்லையான்றது தான் பெரிய கவலையா இருக்கு போல. கட் பண்ணா இப்போ இவ ஹீரோவும் ஹீரோயினும் தங்கியிருந்த இடத்துக்கே வந்துட்டா. ஹீரோயின் இருக்காளா போயிட்டாளா அப்படின்னு பாக்குறதுக்காக இவ வந்த நேரம் அங்க ஹீரோயின் இல்ல, கதவும் பூட்டி தான் இருக்கு. அப்பாடா அவ இல்ல போயிட்டா அப்படின்னு இவ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அங்க ஹீரோவும் அவனோட டாகியை கூட்டிட்டு வந்துடுறான். ஹீரோவை பார்த்த சீனியர் பொண்ணு மூஞ்சி சுருங்கி போயிடுது. சரின்னு ரெண்டு பேரும் உட்காந்துருந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ இவளும் நீ திரும்ப உங்க தாத்தா வீட்டுக்கு போயிட்டதா சொன்னாங்க, ஆனா நீ இங்க இருக்க, உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போக வந்தியா அப்படின்னு கேட்டதும் ஹீரோ திமிரா ஒரே வார்த்தையா இல்ல நான் மீகோவை தான் பார்க்க வந்தேன், அப்புறம் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இவ ஹீரோக்கு வாங்கி கொடுத்த கேமராவை கொண்டு வந்து கொடுத்துட்டு இது எனக்கு தேவையில்லை, என்கிட்ட வேற கேமரா இருக்கு, நான் அதையே யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துடுறா. சரின்னு இவளும் ரொம்பவே கோவமா கார்ல வேகமா போய்கிட்டு இருக்கும்போது அங்க திடீர்னு யாரோ காருக்கு நடுவுல குறுக்க போயிடுறாங்க. இவளும் ரொம்பவே பதறி போயிடுறா, ஷாக் ஆயிட்டு இருக்கா. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thank you, tata, bye bye.